அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். இறைசக்தி மையம் யோக சித்தர் ரா தர்ம சுவாமிகளின் அன்பான வணக்கம். எல்லா சித்தர்களும் எல்லா யோகிகளும் எல்லா ஞானிகளும் என்ன சொன்னாங்களோ அதை நேரடியாக பயிற்சியாக கற்றுத்தரப்படுகிறது. ஆதி பிரணவ யோக வாசி யோகத்தில் கற்றுத்தரப்படுகிறது. கவனிங்க, சித்தர்கள் கூறிய மூச்சு பயிற்சி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ நாம் தாயின் வயிற்றில் கருவறையில் உள்ளே இருக்கிறவர்களும் தொப்புள் கொடியிலிருந்து தலை உச்சி வரலும் சுவாசம் தானாக ஓடுச்சு. குழந்தை மூச்சு நம்ம ஏதோ மூச்சு இழுத்து விடலை, தானாக ஓடுச்சு. அந்த மூச்சுக்கு தான் இறை மூச்சு, ஞான மூச்சு, ஆதிப்பிரண மூச்சுன்னு பேருங்க. இறைவன் அந்த மூச்சை இயக்கி 10 மாதம் நம்மளை காப்பாற்றி வருகிறார். இப்போ குழந்தை பிறந்து வெளியே வந்தவுடன் தொப்புள் இருந்து முடிச்சு போட்டவுடன் அந்த மூச்சு நின்று விடுகிறது. இப்போ நாம் தொப்புள் கொடியிலிருந்து புருவ மத்திய வரலும் 12 மூச்சை மூக்கு வழியாக இழுத்து விட்டு கொண்டு தினந்தோறும் நிம்மதியாக நம்ம அறியாமல் ஒவ்வொரு மனிதன் செத்து கொண்டிருக்கிறார்கள். கவனிங்க, இப்போ அந்த 12 அங்குல மூச்சில் ஒரு அங்குல மூச்சு அளவை குறைச்சிங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. உலக ஆசை போகுங்கிறாங்க சித்தர்கள். ரெண்டங்குல மூச்சை குறைச்சிங்கன்னா 10 அங்குலமாக ஓட ஆரம்பிச்சிங்கன்னா மனது தெளிவுடன் கலந்த ஞானம் கிடைக்குங்கிறாங்க. 3 அங்குலம் சுவாசத்தை குறைச்சால் விவேகம் கிடைக்கும். 4 அங்குல சுவாசத்தை குறைச்சால் தூரத்தில் நடப்பது அனைத்தும் தெரியும். 5 அங்குலம் குறைச்சால் முக்கால உணரும் வல்லமை கிடைக்கும். 6 அங்குலமாக குறைத்தால் ஆகாயத்தில் உள்ள அனைத்தும் தெரியும். 7 அங்குலமாக குறைத்தால் உடல் காய சித்தியாகும். 8 அங்குலமாக குறைத்தால் அனிமா சித்தி கிடைக்கும். 9 அங்குலமாக குறைத்தால் நவகண்டத்தில் சஞ்சரிக்கும் வல்லமை கிடைக்கும். 10 அங்குலமாக குறைத்தால் கூடுவிடு கூடுபாயும் வல்லமை கிடைக்கும். 11 அங்குலமாக கிடைத்தால் ஆத்ம ஞானம் கிடைக்கும். இப்போ கவனிங்க, இப்போ கடைசியாக வராது. 12 அங்குல சுவாசத்தை சதாகாலம் உள்முகமாக நிறுத்தி, அதாவது 12 மூச்சு நிப்பாட்டிட்டு உள்மூச்சிலேயே இந்த 16 அங்குல மூச்சிலேயே சதாகாலம் ஓட செய்பவர்களுக்கு இந்த 12 மூச்சு மூக்குல மூக்கு வரதை நிறுத்திடணும். தாயினுக்கு கர்ப்பப்பையில எப்படி சுவாசம் தானாக ஓடுச்சோ அதே மாதிரி தானாக ஓட வைக்கணும். நீங்கள் மூச்சு இழுத்து விடக்கூடாது. இதுதான் அனுபூதின்னு பேருங்க. இதுதான் ரகசியம், இதுதான் உபதேசம். அப்படி ஓட செய்பவர்களுக்கு அமிர்தம் என்ற சாகா சுரபி காற்று சுரந்து உடல் அழியாமல் காக்கும்.
இப்போ நம்ம நடத்தக்கூடிய ஆதி பிரண வாசியகத்தில் தேகம் அழுகாமல் இறைவன் அடைவது எப்படி என்று கருத்தரப்படுகிறது. இந்த ஆதி பிரண வாசியம் கற்றவர்கள் யோக சித்தர் தகுதி பெறுகிறார்கள். யோக சித்தர்னு யாருன்னா, எந்த நாள் எத்தனை மணிக்கு சமாதி ஆகுவேன் என்ற நாளை கணிக்கிட்டு சொல்லி அவங்க சமாதி ஆவாங்க. அவங்களை மண்ணில் போட்டு புதைத்து ஒரு வருடம் எடுத்து எடுத்து பார்த்தாலும் தேகம் அழுகாமல் இருக்கும். இந்த நிலையே ஆதி பிரண வாசியோகத்தின் சிறப்பம்சமாகும். கரு Guru Sakthi மையத்தில் கற்றுத்தரப்படுகிறது. 790 463 80 79. மேலும் கரு Guru Sakthi maiyam 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.